உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. Union Bank.
அமெரிக்காவுக்கு செல்லும் கும்பகோணம் நரசிம்மர் சிலை. கும்பகோணம் பகுதியைச் சேர்ந்த சிற்பி குமார் என்பவர் தான் தயாரித்துள்ள பிரம்மாண்ட நரசிம்மர் சிலையை அமெரிக்காவுக்கு அனுப்புகிறார். சிலைகள் வடிப்பதில், அதுவும் பஞ்சலோக சிலைகள் வடிப்பதில் கும்பகோணம் சுவாமிமலை பிரசித்தி பெற்றது. சுவாமிமலை ஒட்டிய திம்மக்குடி, புளியஞ்சேரி என பல பகுதிகளில் சிலை வடிப்பாளர்கள், பஞ்சலோக சிலை தயாரிப்பாளர்கள் அப்பகுதிகளில் பட்டறைகள் வைத்து சிலை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் திம்மக்குடி சாலையில் குமார் என்பவர் பல்வேறு வித்தியாசமான சிலைகளை தயாரித்து அமெரிக்கா, சிங்கப்பூர் என பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பி வருகிறார். வெளிநாடுகளில் உள்ள கோவில்களுக்கும் அவரது சிலைகள் அனுப்பப்பட்டு வரும் நிலையில் தற்போது ஒரு பிரம்மாண்டமான நரசிம்மர் சிலை தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த சிலையானது அமெரிக்காவிற்கு செல்கிறது. அறுநூறு கிலோ எடையில் ஒரு பதினைந்து பேர் இந்த சிலையை தயாரித்துள்ளனர். அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் கொடுத்த ஆர்டரின் பெயரில் இந்த சிலை வடித்து தற்போது அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சுவாமிமலையில் பல்வேறு சிற்பக்கூடங்கள் இருந்தாலும் தங்களது திறமைகளை இன்னும் வெளி உலகுக்கு காட்டாமல் பலர் உள்ளனர்.